ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பெரியம்மாக்கு வந்து பயிர் வகையிலெல்லாம் கொண்டு வந்தோம். இன்னும் உளுந்து கடலைப்பருப்பெல்லாம் வாங்கணும், அதை அடுத்த டைம் வாங்கிட்டு வரலான்ட்டு இந்த டைம் வந்துட்டு இது மட்டும் கொண்டு வந்தோம். அவங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தா எங்களுக்கு பாருங்க பேக்கிங். பூண்டாமா பூண்டு சைஸ் காட்டுங்க காமெடியா.
க்ளோஸ்அப்பில் வரேன்.
ஆனால் இப்போ ஓரளவுக்கு இருக்குது காயத்ரி சொன்ன மாதிரி.
ஆ
பல்லெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக தான் சளி ஆ சளிச்சு எடுத்துருப்பாங்கல்ல, குட்டி குட்டியா இருக்கும்ல, அது ஒரு அளவுக்கு இருக்குது.
ஆமாங்க. அது மலம்பூண்டுலேயே வந்து சின்னதுங்களாமாங்க. ஆ ஆ
பொறுமையா உட்காந்து தொளிச்சு வச்சுக்கோணும். இப்போ காலையில செய்யணும், நைட்டே தொளிச்சுக்கோணும்.
ஆமாங்க.
அப்புறம் பெரிய வெங்காயம் வாங்கி வச்சிருக்கிறாங்களாமா, எடுத்து பேக் பண்ணிட்டாங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய் கேட்டாங்க, கொண்டு வந்தேன். இப்போ இதெல்லாம் எப்படி பராமரிக்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எப்படின்னா வெயில்ல அது அமாவாசை நாளில் ஓட்டிங்கன்னா இது மூட நம்பிக்கையாக எனங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அமாவாசை நாளில் காய போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா புழு பிடிக்கிறதில்ல. அப்படித்தான் இது வரைக்கும் எங்களுக்கு காய போட்டு இந்த பயிருக்குள்ளெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு மிளகாய் போட்டு வச்சிட்டிங்கன்னா மிளகாய் போட்டால் அப்படியே பூச்சி பிடிக்காம இருக்கும். ஆனால் இன்னொன்று என்னென்னா நீங்கள் பார்த்து வாங்கணும் பயிரெல்லாம், புது பயிரான்னு பார்த்து வாங்கணும். பழசை வாங்கி வச்சிட்டோம்னா எத்தனை டைம் காய போட்டாலும் அது சட்டு சட்டுன்னு பூச்சி பிடிச்சிக்கும்.
பூச்சி பிடிச்சிருங்க.
அதனால வந்து புதுசாக பார்த்து வாங்கி அந்த அமாவாசை நாள் இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க காய போட்டு போட்டு எடுத்து வச்சிருங்க. ரொம்ப வெயிலில் போட்டிங்கனாலும் பருப்பு வேகாது. அதனால லைட்டாக ஒரு அரை மணி நேரம் ரெண்டு ஒரு மணி நேரம் போட்டுட்டு எடுத்து புடச்சி அந்த தூசியெல்லாம் புடச்சி வச்சிட்டிங்கனாவே மேக்ஸிமம் கா பூ புழு வராது. பூ அந்த தூசெல்லாம் இருந்தால் தான் புழு ஈஸியாக பிடிச்சிக்கும். அவர் சொல்கிறேன், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு. உங்களுக்கு பராமரிக்க முடியும்னா மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு உண்டான இதை மட்டும் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறமா கூட மறுபடியும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
வீடியோ எடுத்துட்டு வீடியோ எடுத்து
அப்புறம் இந்த கத்திரிக்காயில காசு கொஞ்சம் இல்லை வெங்காயம் தெரியும். கத்திரிக்காய் நம்ம கண்ணை உறுத்திட்டே இருக்குது, கொஞ்சம் பெருத்து கொண்டு வந்தோம்னாலுமே பைய வழியே நப்பிட்டு போயிருவாங்க.
ம் ம் கொஞ்ச நாளைக்கு அம்மா கத்திரிக்காய்லாம் சேர்த்தாம இருங்க. அதான் கால் பிப்பு எடுக்குது இல்லைங்க அம்மாவுக்கு.
எனக்கு மட்டும் செஞ்சு கொடுங்க. அதுலேயும் நல்ல நல்ல காயாக எடுத்துக்கிறேன்.
புளியெல்லாம் கம்மியாக சேர்த்தணும். கொஞ்ச நாள் இருந்தோம்னா அவங்களுக்கு அத்தைக்கு அரிப்பு நின்றுங்க.
இது நம்மளுக்கு தானா பேக் பண்ணிக்குது
வெங்காயம் வாங்கினா அப்படி உங்களுக்கான்னு தெரியல, கேட்டுட்டுடுங்க.
சொல்லுச்சு. எங்க கொண்டு வச்சு வெங்காயத்தை எடுத்து நான் கொண்டு வந்த வெங்காயம் பெரியமாளுக்கு எங்க
அவங்க உங்களுக்கு மறுபடியும் பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க.
பேக் பண்ணி கொடுக்குது. இது வேற இதா வெங்காயத்திரி.
ஆ ஆ வேர்த்ததுன்னா அழுகி போன மாதிரி ஆயிரும்.
ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க ஒரு ஆள் சுடுதண்ணி கால் ஊத்துன மாதிரி ஓ கதறிட்டு கிடக்குறாரு.
ஆமாங்க. போகலாம் போகலாமுங்கிற.
நாங்கள் கிளம்ப கேளு, இது கேட்டு எடுத்துக்கல வெங்காயத்தை. அதனால பராமரிக்க முடிஞ்சா வாங்கிக்கோங்க. சனிக்கிழமை சந்தையில சித்திரை வரைக்கும் ஓரளவுக்கு ரேட் இருக்குமாமா, அதுக்கு மேலே அதிகமாயிருமாமா. அதனால முடிஞ்ச அளவுக்கு சித்திரையில வாங்கிக்கோங்க. இங்கேயே வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்க ஊர் பக்கமே ஏதாவது சந்தை இருந்தால் அங்கே வாங்கிக்கிங்க. இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நல்லா தான் பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஓகே, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம், விடைபெறுகிறோம். அடுத்த ரெண்டு வாரம் கழிச்சு பார்க்கலாம். Bye friends.
Bye friends.